ஒரு ஏரியாவில் இருந்த ஒரு பெரிய பேய் ரெண்டு குட்டிச்சான சாத்தான பார்த்து சொல்லிச்சான் ஏய் இந்த சர்ச்சில் ஆராத நடக்குது யார் யார் என்ன பண்றான்னு பாத்துட்டு வா அப்படின்னு ரெண்டு குட்டி சாத்தானே அனுப்பிச்சான் ரெண்டு மூணு குட்டி சாத்தான அனுப்பிச்சான் மூணா இருக்கட்டும் நம்ம ஊர்ல நல்லது கெட்டதுக்கெல்லாம் ஏழு ஒன்பது ஒன்னு இப்படித்தானே போவாக மண்டே பாரு அதனால மூணா இருக்கட்டும் வாரு வாரு அப்ப காராதனை எல்லாம் முடிஞ்சிருச்சு இந்த குட்டி சாத்தா ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு பெரிய சாத்தா போய் இன்னைக்கு உடனே பெரிய சாத்தா கேக்குது ஐயா என்ன நடந்துச்சு தலைவரே தலைவரே பாட்டு ஆராதனை பயங்கரமா இருந்துச்சு மக்கள் ரொம்ப டான்ஸ் பண்ணாங்க அப்படி பரவசப்பட்டாங்க பரவசப்பட்டாங்க இன்னைக்கு ஆராதனை முடிச்சு போனதை நான் கேட்டு நீ பாட்டு பாட்டு அருமையா இருந்தில்லை பாட்டு அருமையா இருந்தில்ல நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சலன்னு பேசிக்கிட்டே போனாங்க அவங்க அடுத்த வாரம் வர வாய்ப்பு இருக்கு அவங்கள தடுத்துருவோமோ அப்படின்னு கேக்கு உடனே தலைவர் பிசாசி சொல்லிச்சு இன்னொன்னு பரவசப்படுகிறவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அவளை அவனை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம் அவங்கள வந்துட்டு போட்டும் அவங்க அடுத்த வாரம் கை தட்டுவாக பரவசப்படுவாக பேயிடுவாங்க அதுக்கு அடுத்த வாரம் வருவாங்க கைத்தட்டுவாக பரவசப்படுவாங்க பெயர்வாங்க அவங்க என்னைக்குமே பரவசப்படுவாங்க அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை விட்டு உடனே நீ கொண்டு வந்த ரிப்போர்ட்டு ரெண்டாவது குட்டிச்சாத்தான் உடனே ரெண்டாவது குட்டி சாத்தான் சொல்லுது அதுல கொஞ்சம் பேரை பார்த்தையா பிரச்சனை ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு என்ன பாயிண்ட் கழுத இவருக்கு இது எங்க இருந்தா கிடைக்குதுன்னு தெரியல

இதெல்லாம் டைரியில தான் இருக்கும் இவனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது எட்டு வருஷத்துக்கு முன்னால எழுதின தான் இருக்கு பதினொன்று வருஷத்துக்கு முன்னால எழுதின பிரசங்கமும் இருக்கு பேப்பயலுக்கு தெரியும் இது டைரியில தான் இருக்கும் வராது சூப்பர் பாயிண்ட் இன்னைக்கு பேசினார் பாரு அவர மாதிரி சை இந்த பாயிண்ட் எங்க இருந்தா வருது பாயிண்ட் எல்லாம் எங்க இருக்கு அந்த அந்த டைரியில பத்திரமா இருக்கு இப்பமே எழுதுற நீ வச்சிருக்க உனக்கு கைகளை உயர்த்தி வரலையில் உடனே மூணாவது குட்டி சாத்தான் பெரிய பெரிய சாத்தான் கேக்குது நீ வா ரிப்போர்ட் என்ன உடனே அது சப்ப மேட்டர் தலைவர என்ன கொஞ்ச பேரு ஒண்ணுமே சமூக இருந்தான் கை கைத்தட்ட தெரியாது பாட்டு சரியா சவுண்டே வரல பிரசங்கம் பண்ணும் பொழுது கேட்டுக்கிட்டே இருந்தான் பாவம் மாதிரி இருந்தான் மீட்டி முடிச்சு பொழுது யாத்தையுமே சிரிக்கல பேசல ரொம்ப ஆழமா சிந்திச்சுக்கிட்டு போறான் அவனால நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது தலைவரே உடனே பிசாசு வைலன் ஆயிட்டான் அவனை தான் பிடி

என்ன தலைவர இந்த பரிசுத்த வாழ்க்கை எப்படி செய்யலாம்னு நினைச்சிட்டு போவான் நான் ஆண்டவரையும் கூட பேசினா சண்டையா இருக்கிறவங்கள்ட்ட எப்படி பேசலாம்னு நினைச்சிட்டு போயிருப்பான் என்னால எப்படி ஊழியம் செய்ய முடியும்னு சொல்லி யோசிச்சுட்டு போயிருப்பான் அடுத்த வாரத்தில் இன்னும் கத்தோட என்னோட பேசணும்னு சிந்திச்சிட்டு போயிருப்பான் மௌனமா இருக்கிறவே பரவசப்படுகிறவனை விட சிறந்தவன் அவன் தேவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய இறுதியத்தில் எழுதி கொண்டே இருக்கிறான்